மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கேப்டன் என்று சொன்னால் மதிப்புக்குரிய அரசியல் கட்சி தலைவர் மாண்புமிகு விஜயகாந்த் அவர்களை மட்டுமே சாரும். தன்னுடைய பொது வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய ரசிகர்களை பொறுத்த மட்டிலும் சரி, தனக்கென ஒரு முத்திரையை தமிழகத்தில் வைத்த மாபெரும் தலைவர்கள் வரிசையில் கேப்டன் அவர்களும் முதன்மையான இடத்தை பிடிக்கக்கூடியவர். அவருடைய மறைவு அவருடைய ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அவர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக கருதுகிறோம். நண்பர் என்கின்ற முறையிலும், சட்டமன்றத்தில் அவரோடு பணியாற்றினேன் என்கின்ற முறையிலும், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிடும் போதும் அவருடைய பழகும் விதம், அவர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் என்றும் நம் நினைவிலே நிற்கிறது. அவருடைய புகழ் என்றென்றும் இறைவனோடு மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் மக்கள் மனத்திலும் அவருடைய புகழ் ஓங்கி நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.